முத்து பார்த்துருக்கீங்கன்னா தன் மாமா வீட்டில் பேசிட்டு வெளியே வர டைமில் ச்சே மாட்டிட்டாங்கடான்னு நினச்ச ரோஹிணி பார்த்தீங்கன்னா திருப்பி மிஸ் ஆயிடுறாங்க. ஏன்னா முத்து பேசிட்டு வெளியே வர டைமில் பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டுக்கு வந்து இருக்கிற மாமா பார்த்தீங்கன்னா எதுவுமே வாங்கலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வரலான்னு வெளியே போகிறாரு. அந்த டைமில் முத்து வெளியே வந்துடுறதுனால ரெண்டு பேருமே வந்து பார்த்துறதே இல்லை. அவருமே வந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. முத்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டார் போய் பேசலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே போயிட்டு கன்வின்ஸ் பண்ணி சமாதானமாக வாங்கிடுறாரு. அதே நேரத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கணிக்கிற மாமாவும் பார்த்தீங்கன்னா முத்தோட மாமா கிட்டே போயிட்டு பேசி அவங்களுமே வந்து சமாதானம் வாங்கிறாங்க. இப்படி ரெண்டு வீட்டாருமே வந்து சமாதானம் வாங்கி பார்த்தீங்கன்னா சரி எல்லாருமே ஒரு நாளைக்கு நின்று எல்லோரும் ஒன்றா பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் அப்போ ஏன்னா ரோஹிணி மாட்டுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. அது வரைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு இன்னொரு பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட் ஆயிடுது. இப்படி இவங்க ரெண்டு வீட்டாருமே வந்துட்டு ஒரு நாளைக்கு எல்லாம் ஒன்றா உட்காந்து நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்துகிட்டு பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா மறுநாள் காலைல அண்ணாமலையோட ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுமே வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிறாரு. அந்த டைமில் தான் முத்துவுமே பார்த்துட்டிங்கன்னா சரி பேரண்ட்ஸ் மீட்டிங் டைமில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாங்க நானும் பார்க்கணும் பார்க்கணும் இருந்தால் சரி வாங்க அது சாக்கில் அவங்க அம்மாவையும் பார்த்து பேசிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே போகலான்னு சொல்லிட்டு அண்ணாமலை இப்படி மூணு பேருமே வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்கிற டைமில் தான் ரோஹிணி பார்த்தீங்கன்னா கிறிஷோட ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு சொல்லி நினச்சிருக்க டைமில் இவங்க மூணு பேரும் கிளம்புறேன்னு சொல்லி உடனே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேந்த வந்து முழிக்கிறாங்க. உடனே அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி கிறிஸ்டியன் இன்றைக்கி ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுமே வந்துட்டு ஏய் இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் கண்டிப்பாக வந்துட்டு இப்போ எல்லாருமே வரணுன்ற மாதிரி ஸ்கூலில் சொல்லியிருக்காங்க, போகலன்னா அப்புறம் எதனா பிரச்சனை ஆயிருண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அப்படின்னு நான் வரல நீ மட்டும் போயிட்டு வா, அங்கே பார்த்தீங்கன்னா என் மாமனார் முத்துமீனா எல்லாருமே வருவாங்க, அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்க, அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட எதுவுமே உளறி வைக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ மட்டும் நான் மட்டும் எப்படி போகிறது, நீ வராமல் நான் கிறிஸ்டியன் நான் கேள்வி கேட்பேன், அப்போ நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட ஏதோ ஒன்று பேசி சமாளிமா, நான் வர முடியாது இல்லை வேலையை இருக்கிறேன் அப்படின்னு எதனா ஒன்று சொல்லு, அந்த பையன் கஷ்டப்பட்டு தான் படுவான், பரவாயில்ல நான் இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன், ஆனால் இன்றைக்கி வந்தேன்னா நான் மொத்தமாக மாட்டிக்குவேன், அதனால் பார்த்தீங்கன்னா நீயே எப்படியான பேசி சமாளி, தயவு செஞ்சு எதனா உளறி வச்சாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிடி நான் பார்த்துக்கிறேன், ஆனால் கிறிஸ்டுக்கு தான் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரில, அவன் வேறு இப்போ அடிக்கடி நிறைய கேள்விகள்லாம் கேட்குறான், பையனும் வளர்ந்துட்டு போயின்னு இருக்கால, அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த பிரச்சனைலாம் தீர்த்து வை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் நான் பார்த்துருமா, நீ ஃபஸ்ட்டு நான் சொன்னதை செய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டுக்கிட்டையும் வாடா நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் அம்மா வரல எனக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கு பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க, அம்மா தான் வரேன்னு சொன்னாங்கல்ல இருமா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய் உங்கள் அம்மாவுக்கு எதுவும் அர்ஜென்ட் வரான்டா வெளியே போயிருக்காங்க, அதனால் நானும் இனியும் போய் வந்துடலாம்டா அப்படின்னு சொல்ல, அம்மா நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் எங்கள் அம்மா கூப்பிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேம்மா, இப்படி வர்ற திடீர்னு வரலன்னு சொன்னால் என்ன அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டிக்கிட்ட சண்டை போட, டேய் அதெல்லாம் கேட்டுண்டா உங்கள் அம்மாவுக்கு அர்ஜென்ட் வேலை என்ன பண்ணுறது, இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் வாடா, எல்லாருக்குமே வந்துட்டு இன்னொரு நாளைக்கு காட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. ஏன்னா நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறோம். கிறிஷாவில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி மாட்டுவாங்களா இல்லையன்றதும் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.